என் தங்கமே, நேரம் குறைவாக இருக்கிறது. என் பிள்ளை, ரகசியமாக இன்று உன் அப்பன் கருப்பன் என் வார்த்தைகளை நீ கேட்டுவிட வேண்டும். ஏன் தெரியுமா? உன்னுடைய சந்தோஷத்தை நான் காண வேண்டி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையின் வாழ்க்கையில் இருக்கின்ற மகிழ்ச்சியை முழுமையாக கண்டுவிட உன் அப்பன் வந்திருக்கின்றேன். என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று என் பிள்ளை கலங்கிய நேரத்தில் இன்னும் சற்று நேரத்தில் உனக்கான மகிழ்ச்சி அங்கே காத்து கொண்டிருக்கிறது என்கின்ற வெற்றி செய்தியை கொண்டு உன் அப்பன் கருப்பன் நான் வந்திருக்கின்றேன். மனமுடைந்து நிற்கிறாயா? நம்மை பார்த்து இவர்கள் இப்படியெல்லாம் பேசிவிட்டார்களே என்று சொல்லி மனம் கலங்கி நிற்கிறாயா? என் குழந்தையே, கலங்காதே. எந்த இடத்தில் அடித்தால் எப்படி வலிக்கும் என்று தெரிந்துதானே அவர்கள் செய்கின்றார்கள். உன் மனதை நொறுக்கிவிட்டால் போதுமே, ஒட்டு மொத்தமாக இந்த வாழ்க்கையை நீ வெறுத்து விடுவாய் என்று தெரிந்துதானே அதை செய்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது இவர்களுக்கு நீயும் அவர்கள் எண்ணங்களை நிறைவேற்றும் பொருட்டு மனம் உடைந்து விடாதே. உனக்கான தெய்வம் இந்த கருப்பண்ண சாமி அல்லவா? கருப்பனை கண்டதும் மனதிற்குள் நிச்சயமாக தைரியம் வந்துவிட வேண்டாமா? உன் அப்பன் கருப்பன் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வந்து உனக்கு கொடுக்க நினைக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ சரியாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? மனதளவில் என் பிள்ளை நீ பட்ட கஷ்டங்கள் ஒவ்வொன்றையும் நினைத்து கலங்கி நிற்க வேண்டிய நேரம். இனி என்ன நடந்தது ஏது நடந்தது என்றாலும் எல்லா நிலையிலும் என் பிள்ளை உனக்கான நம்பிக்கையை உறுதியாக கொண்டு இந்த வாழ்க்கையில் நீ விரும்புகின்ற எல்லா விஷயங்களையும் கவனமாக கொண்டு நல்லபடியாக இந்த வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழ்ந்திட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உன்னால் முடியாத காரியம் என்று இங்கு எதுவுமே கிடையாது. உன்னால் நடக்காத விஷயம் என்று இங்கு எதுவுமே கிடையாது. இந்த சூழ்நிலையில் என்ன நினைத்தாலும் ஏது நினைத்தாலும் அவை அத்தனையையும் என் பிள்ளை நீ நல்லபடியாக வாழ்ந்து இந்த வாழ்க்கையை வெல்ல வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கும் பொழுது, உன்னோடு இந்த கருப்பன் நான் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் எதையுமே யோசித்து என் பிள்ளை நீ வருந்தி கொண்டிருக்காதே. உனக்கானவற்றை எல்லாம் எப்பொழுதும் உறுதியாக இந்த வாழ்க்கையில் கொடுத்துவிட நான் இருக்கும் பொழுது என் பிள்ளை எந்த சூழ்நிலையிலும் எதையும் யோசித்து நீ கண்கலங்கி நிற்காதே. மனமுடைந்து நீ தவிக்கும் நேரத்தில் நான் வருவேன். இந்த வாழ்க்கையை உன்னிடத்தில் இருந்து இந்த மனிதர்கள் எல்லாம் பறிக்க நினைக்கும் நேரம் நான் வந்து விடுவேன். உனக்கு எல்லாவற்றையும் உறுதியாக எடுத்துச் சொல்லி இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற அத்தனை விஷயங்களுக்கும் எப்பொழுதும் உன்னோடு இருந்து உனக்கான அத்தனை நம்பிக்கையையும் கொடுத்து நான் நிச்சயமாக இந்த வாழ்க்கையை உன்னை வாழ வைத்திடுவேன் என்பதனை மறந்து விடாதே. கருப்பன் உன்னை வாழ வைக்காமல் விட்டுவிடுவேனா என்ன? ஒரு பொழுதும் அது நடக்காது.
அப்பன் இருக்கும் வரை இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களிலும் நீ சரியானபடி உனக்கான வெற்றியை பெறாமல் எங்கும் செல்ல மாட்டாய் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நேரமும் உனக்காக நான் பேசுகிறேன் அல்லவா? அப்படியானால் அதற்கு என்ன அர்த்தம் தெரியுமா? என் பிள்ளையை, ஒவ்வொரு நாளும் கருப்பன் உன் முன்னால் நிற்கின்ற நேரங்களில் எல்லாம் இந்த வாழ்க்கையில் நீ பெறக்கூடிய ஒவ்வொரு உண்மைகளையும் நிச்சயமாக நான் உனக்கே உனக்கென கொடுக்க வேண்டும் என்றுதான் ஆசைப்படுகின்றேன். என் குழந்தையே, என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் கருப்பண்ண சாமியினுடைய அருள் கொண்டு இந்த வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை பெற வேண்டும் என்று யோசிக்கின்ற மனிதர்கள் ஒவ்வொருவரும் நிச்சயமாக தான் ஆசைப்பட்டதை அடைந்தே தீருவார்கள் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் தங்கமே, நிச்சயமாக பல நல்ல விஷயங்கள் எல்லாம் உன்னை தேடி வர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உனக்கு ஒரு நல்லது நடக்கிறது என்றால் அதை நீ ரகசியமாகத்தான் கேட்க வேண்டும். ஏனென்றால் வேண்டும் என்றே இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக பல கஷ்டங்களையும் பல துன்பங்களையும் உனக்கு கொடுக்க நினைக்கின்ற மனிதர்கள், நீ படப்போகின்ற வேதனைகளைக் கண்டு ரசிக்க வேண்டும் என்று நினைக்கின்ற இந்த மனிதர்கள் ஒருபொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை நிச்சயமாக நீ பெறுவதை அனுமதிக்க மாட்டார்கள். ஒரு பொழுதும் இந்த வாழ்க்கையில் நீ அடையக்கூடிய கஷ்டத்தை அவர்கள் ஒரு பொழுதும் நினைத்து நிச்சயமாக மனம் நிம்மதி அடைய மாட்டார்கள். அதனால் இவர்களுக்கு தெரியாமல் தான் இந்த வாழ்க்கையில் நீ சந்தோஷப்பட வேண்டும். இவர்களுக்கு தெரியாமல் தான் இந்த வாழ்க்கையில் நீ எந்த ஒரு வெற்றியையும் தொட வேண்டும். அதனால் எல்லாவற்றையும் கவனமாக புரிந்து கொண்டு எல்லா விஷயங்களிலும் உனக்கு வேண்டியபடி இந்த வாழ்க்கையின் வெற்றியை நீ உணர்ந்திட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. கருப்பன் இருக்கும் பொழுது உனக்கு எதை பற்றிய கவலைகளும் வேண்டாம். இந்த கருப்பன் நான் இருக்கும் பொழுது என் பிள்ளைக்கு எதை பற்றிய சிந்தனைகளும் வேண்டாம். இனி அத்தனையிலும் உனக்கு வேண்டியபடி எல்லா விஷயங்களும் சரியாக நடக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா விஷயங்களும் கவனமாக உனக்கு நடக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி நடந்து முடிந்தது எல்லாமும் என்னவென்று என் பிள்ளை நீ யோசித்து யோசித்து இனி கலங்காதே. உனக்கு நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான மாற்றத்தையும் உனக்கான உண்மைகளையும் உறுதியாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். இனி என்னவாகும் என்றாலும் ஏதுவாகும் என்றாலும் இந்த சூழ்நிலைகள் உன்னை நிச்சயமாக தெளிவுபடுத்த வேண்டும். இந்த சூழ்நிலைகள் உன்னை இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக உன்னை நல்வழிப்படுத்த வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே.
ஒவ்வொரு நாளும் எப்பொழுதுமே நாம் விரும்பியபடி ஆசைப்பட்டதை எல்லாம் அடைய முடியவில்லையே என்று சொல்லி என் குழந்தை நீ கலங்குகிறாய் அல்லவா? இனி இதற்காகவெல்லாம் நீ கலங்காதே. உன்னுடைய வாழ்க்கையின் ஒட்டுமொத்த சூழ்நிலைகளையும் மாற்றிவிட கருப்பன் தயாராகிவிட்டேன். இந்த வாழ்க்கையில் நீ பெற நினைக்கின்ற அத்தனையையும் உன்னிடத்தில் ஒப்படைக்க உன் அப்பன் நான் தயாராகிவிட்டேன். இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்ற இந்த கட்டங்களை எல்லாம் மறந்து இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய அத்தனையையும் நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். அத்தனை விஷயங்களும் உன்னை தெளிவுபடுத்தினால் அது போதும். நல்லது நடக்கும். உனக்கான நம்பிக்கை கொண்டு இந்த வாழ்க்கையின் பேரதிர்ஷ்டம் எல்லாம் உன்னை வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எதிர்பாராத நேரம், எதிர்பாராத தருணம், இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் நமக்கு சரியாக கிடைக்க வேண்டும். இனி என்ன வேண்டும் என்றாலும் ஏது வேண்டும் என்றாலும் இந்த வாழ்க்கையை நீ சரியாக பெற்றுக்கொள்ள நினைக்கும் பொழுது கருப்பன் முன்னின்று உனக்கு தரக்கூடிய வெற்றி நிச்சயமாக என்னவென்று உனக்கு புரிந்துவிடும். நான் இருந்து உனக்கு தரக்கூடிய அதிசயங்கள் ஒவ்வொன்றையும் உன்னால் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியும். எந்த இடத்திலும் இதுவரையிலும் நாம் பட்ட அவமானங்களும் நாம் பட்ட தோல்விகளும் இத்தோடு முடியட்டும். இனிமேலும் இந்த அவமானங்களும் இந்த தோல்விகளும் உனக்கு நிரந்தரமில்லாதபடிக்கு உனக்கான பேரதிர்ஷ்டத்தை கொடுக்கும் நேரம் வந்துவிட்டது. இனி எதையும் நினைத்து நீ வருத்தம் கொள்ளாதே. எந்த இடத்திலும் என் பிள்ளை கண்கலங்கி கதறி அழாதே. உனக்காக நான் வருவேன் என்பதனை உணரும் பொழுது, உன்னை சுற்றிலும் நான் வந்து அத்தனையையும் நடத்துவேன் எனும் பொழுதும் என் பிள்ளை தயங்காமல் நின்று இந்த வாழ்க்கையின் மாற்றங்களை என்னவென்று நீ உணர்ந்து விடு. இந்த திருப்பங்கள் இனி என்னவெல்லாம் நடத்தும் என்பதனை கருப்பன் உனக்கு காண்பித்து கொடுக்கின்றேன். உன் வாழ்க்கையை பதம் பார்க்க நினைக்கின்றார்கள் அல்லவா? உன்னுடைய வாழ்க்கையில் வேண்டும் என்றே பல இன்னல்களை கொடுக்க நினைக்கின்றார்கள் அல்லவா? இதையெல்லாம் என் பிள்ளை நீ சற்று உன்னிப்பாக கவனித்துப் பார். சுற்றி இருப்பவர்களுள் நல்ல மனது கொண்டது யார், தீய மனது கொண்டு நம்மை தேடி வருவது யார் என்று நிச்சயமாக என் குழந்தை நீ உணர்ந்திடுவாய். இத்தனை காலமும் நாம் பட்டது எல்லாம் போதும். இத்தனை காலமும் நாம் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் போதும். இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை நிச்சயமாக என் பிள்ளை நீ சரியாக கவனித்து கொண்டாயானால் அவை அத்தனையிலும் இருந்து உனக்கு வேண்டியபடி நிச்சயமாக நல்லது நடக்கப் போவதும் இந்த மனிதர்களினுடைய தீய எண்ணங்களும் உனக்கு சரியாக புரிந்துவிடும். இவர்கள் உனக்கு எதை நடத்த நினைக்கிறார்களோ, இவர்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு எப்பேற்பட்ட கஷ்டங்களை கொடுக்க நினைக்கிறார்களோ அதையெல்லாம் தாண்டி நீ வந்து விடுவாய். இவை எல்லாவற்றையும் கடந்து நீ வாழ்ந்து விடுவாய். உனக்கே உனக்கென எல்லாமுமாக இந்த வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டங்கள் நடக்கப் போவதை என் பிள்ளை நீ சரியாக உணரத்தான் வேண்டும். உன்னோடு எதையும் கடந்து வாழ்ந்துவிட முடியும். உன்னால் எந்த சந்தர்ப்பத்திலும் இந்த வாழ்க்கையை மீட்டெடுத்து விட முடியும். அதுதானே உண்மை. உனக்குள் இருக்கின்ற இந்த சிந்தனைகளை எல்லாம் உனக்குள் இருந்து பறித்துவிட இந்த மனிதர்கள் நினைக்கிறார்கள். நீ இந்த நிலையை தாண்டி இந்த வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய கஷ்டத்தை சந்திக்க வேண்டும் என்று இவர்கள் யோசிக்கிறார்கள். இனிமேல் நீ எதற்காகவும் கலக்கம் கொள்ளாதே. எதற்காகவும் இந்த சூழ்நிலைகளை நினைத்து நீ வருத்தம் கொள்ளாதே. உன்னை தேடி வருகின்ற மாற்றங்கள் உனக்கே உனக்கென நடத்துகின்ற அதிசயங்களைக் கண்டு நிச்சயமாக என் பிள்ளை பேரதிர்ஷ்டம் என்றால் என்னவென்று உணர வேண்டும். உனக்கு வாழ்க்கையில் அடுக்கடுக்காக பல சந்தோஷமான விஷயங்கள் நடக்கத்தான் போகின்றது. பல கஷ்டங்களை என் பிள்ளை தாங்கி நின்றாலும் இனிமேல் நீ அனுபவிக்கக்கூடிய ஒவ்வொரு வெற்றிகளும் இந்த வாழ்க்கையில் உன்னையே யாரென்று உனக்கு அடையாளப்படுத்தப் போகிறது என்பதனை மறந்து விடாதே. அத்தனை சூழ்நிலைகளும் உனக்கு வேண்டியவற்றை நடத்தி தரும் நேரம் என் பிள்ளை கருப்பனின் அருளாசிகள் உனக்கு நிறைவாக கிடைத்திருப்பதையும் நீ தெரிந்து கொள்வாய் அல்லவா? இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் நின்று உன்னை காப்பதையும் நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய் அல்லவா? எந்த இடத்திலும் இந்த மனிதர்களுக்காக உன்னுடைய வாழ்க்கையை இழந்துவிட துணியாதே. இவர்கள் எதை செய்ய நினைத்திருந்தாலும், எந்த விஷயத்தை உனக்கு கொடுக்க நினைத்திருந்தாலும் அந்த இடத்திலிருந்து நீ முன்னேற வேண்டும். அந்த இடத்திலிருந்து நீ வெற்றி பெற வேண்டும். இவை அத்தனையுமாக உன்னுடைய வாழ்க்கையை சரி செய்து கொடுத்திட கருப்பன் வந்துவிட்டேன். இனி எல்லா நிலையிலும் கருப்பன் உன்னை காப்பேன். அப்பன் முன்னின்று உன்னை நிச்சயமாக பேரதிசயப்படுத்துவேன் என்பதனை மறந்து விடாதே. இத்தனை நாளும் நாம் பட்ட அவமானங்கள் எல்லாம் போதும். இத்தனை நாளும் நாம் பட்ட துன்பங்கள் எல்லாம் போதும். இனி அத்தனையையும் என் பிள்ளை நீ ஒவ்வொன்றாக மீட்டெடுக்க வேண்டும். இவர்களுக்கு மத்தியில் இனிமேல் நீ யார் என்பதனை நான் நிரூபித்து காட்டுகின்றேன். என் பிள்ளையே, மனதால் கூட மற்றவர்களுக்கு கெடுதல் செய்ய நினைக்கும் எண்ணம் இல்லாமல், யாரையும் இந்த வாழ்க்கையில் அழிக்க வேண்டும் என்று நினைக்கின்ற எண்ணம் இல்லாமல், சந்தோஷமாக எப்பொழுதும் தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருந்து கொண்டிருக்கின்ற என் குழந்தைக்கு தேவையில்லாத இன்னல்களை இந்த மனிதர்கள் கொடுக்கத்தான் செய்கிறார்கள். இனி எந்த இடத்திலும் நீ கலங்காதே.
எந்த சூழ்நிலையிலும் நீ வருந்தாதே. முன்னேறி சென்று நான் இந்த வாழ்க்கையில் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தாமல் எங்கும் செல்ல மாட்டேன் என்பதனை மட்டும் நீ தெரிந்து கொண்டால் அது போதும். கருப்பன் தரக்கூடிய விஷயங்கள் எல்லாவற்றையும் நீ நிச்சயமாக உணர்ந்திடுவாய். உன் அப்பன் கருப்பன் நான் வந்து நடத்தும் எல்லா மாற்றங்களும் நிச்சயமாக உன்னை மேன்மைப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். தேவையில்லாது இந்த வாழ்க்கையில் இதுவரையிலும் நீ தொலைத்தது எல்லாம் போதும். இனி உனக்கானவற்றை நீ என்றும் என்றென்றும் சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். நன்மைகளாகவே இந்த வாழ்க்கை உனக்கு நல்லதை நடத்தும் பொழுது எல்லாவற்றையும் தாண்டி நீ பேரானந்தப்பட வேண்டிய கட்டாயம் நிச்சயமாக உனக்கு ஏற்படும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் பயன்படுத்தி இனி எப்பொழுதும் கலங்காது நின்று உன் வெற்றியை நீ மனதார உறுதி செய்து விட்டால் அது போதும். நல்ல நேரம் உனக்கு எந்நாளும் இந்த சூழ்நிலைகளை நடத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இனி உனக்கான மாற்றங்களும் உனக்கான திருப்பங்களும் இந்த கருப்பனினுடைய அருளாசிகளோடு நிச்சயமாக நல்லபடியாக மாறும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும் அல்லவா? இனி எந்த நேரம் நமக்கு என்ன நடக்கும் என்ற சிந்தனைகளை எல்லாம் விடுத்து என்ன நடந்தாலும் அதிலிருந்து நம் வாழ்க்கையை நாம் மீட்டெடுப்போம் என்ற நம்பிக்கை கொண்டு கவனமாக இரு. அத்தனை விஷயங்களும் உனக்கான உண்மைகளை நிச்சயமாக உனக்கு எடுத்து தர வேண்டிய காலம் கைகூடி வந்துவிட்டது. கருப்பன் இருக்கும் பொழுது என் பிள்ளைக்கு இனி இந்த வாழ்க்கையை பற்றிய எந்த கவலைகளும் வேண்டாம். கருப்பன் இருக்கும் பொழுது என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையை பற்றிய எந்த சிந்தனைகளும் வேண்டாம். நல்லது நடக்கும் என்ற உன்னுடைய எண்ணம் போதும். இனி எல்லாமுமாக நீ விரும்பியபடி இந்த வாழ்க்கையில் அத்தனை மாற்றங்களும் உன்னை தேடி வரும். சந்தோஷங்களும் உனக்கு நிச்சயமாக உறுதியாக தரும். வெற்றி என்கின்ற ஒரு விஷயத்தை இந்த வாழ்க்கையில் நீ உணர்ந்து கொள்வாய். வெற்றி என்பது உனக்கு நிச்சயமாக தொடர்கதையாக வேண்டிய காலமும் கைகூடி வந்து விட்டது. யார் என்ன நினைத்தாலும், யார் எதுவாக வேண்டும் என்று யோசித்தாலும் நீ உன் மனதில் இருக்கின்ற நம்பிக்கையை கைவிட்டு விடாதே. நமக்கான தெய்வம் நம் கருப்பண்ண சாமி எனும் பொழுது உன் நம்பிக்கையை நீ கைவிட்டால் கருப்பனும் உன்னை கைவிட்டு விடுவார் என்பதனையும் நீ நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.